உன்னால நான் ஃபெயிலு, குடிக்காம ஓட்டுற நீலு, இனிமே நான் உன் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, குடிக்காம ஓட்டுற நீலு, இனிமே நான் உன் ஆளு. ஒரு தல காதல தந்த, இந்த தருதல மனசுக்கு வந்த. ஒரு தல காதல தந்த, இந்த தருதல மனசுக்கு வந்த. குழம்பே,
அது அப்படி அதை எடு.
வெரி குட், நல்லா பண்ணீங்க. கிளாப் பண்ணுங்க எல்லாரும். சரி, கிளம்பலாம் எல்லாருமே. ஏய், உங்க அப்பர் பிரைமரியில ஒண்ணு வந்து நம்ம நடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன டாபிக் பாரு. அந்த தலைப்பு என்ன? சிட்டுக்களின் குறும்படம் என்னும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இதில் 3 நிமிடம் குறும்படம் காணும் குறும்படம் மாணவர்களால் உருவாக்கப்பட உள்ளது. குறும்படங்களை எடுக்கப்பட வேண்டும். குறும்படத்திற்கு கதைக்களத்தை குழந்தைகளே தயார் செய்ய வேண்டும். மெயினா அப்பர் பிரைமரிக்கு தான் இது. ஆக்சுவலி அவங்க தான் கவனிக்கணும். அவங்க மிஸ் வந்தோன்னு சொல்லுவாங்க, நீங்க கவனிச்சுக்கோங்க. குறும்ப கதாபாத்திரம் அமைப்பு, வசனம் மற்றும் கதை நடத்தக்கூடிய சூழ்நிலை, காலம், அமைப்பு ஆகியவற்றை குழந்தைகள் யோசித்து தயார் செய்து தன்னார்வலர்கள் அவர்களுக்கு ஊக்குவிக்கும் ஆதரவும் தர வேண்டும், இருக்க வேண்டும். குறும்பட கால அளவு 3 நிமிடம். மையத்தில் 24/2 தேதி வாட்ஸ்அப்பில் மின்னணு அஞ்சலில் கூகுள் 24/2. சுற்றுச்சூழல், எனது ஊர், குழந்தை பாதுகாப்பு, எனக்கு பிடித்தது தன் சுத்தம். 4 டாபிக் ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதா? சுற்றுச்சூழல் எல்லாம், குழந்தை பாதுகாப்பு, எனக்கு பிடித்த தன் சுத்தம், இந்த 4 டாபிக் தான், புரியுதா? உங்க மிஸ் வந்தோன்னா பண்ணுவாங்க, பண்ணாதப்பா. செய்யப்பட்ட மதிப்பெண் நெறிமுறை எப்படி அதுக்கு வந்து மார்க் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. கதை புதுமையாக இருத்தல், அதுக்கு 2 மார்க்கு. கதை சொல்ல முறை சுவாரஸ்யமாக இருத்தல், கதாபாத்திரம் அமைப்பு மற்றும் வசனம் நேர்த்தியாக இருத்தல், படமாக்கப்பட்ட முறை, படத்தொகுப்பு மேம்பட இசை என அனைத்தும் பார்வையாளர் கவரும் வண்ணம் இருக்க வேண்டும். ஒளிபரப்பு வந்து சிறப்பாக இருக்கு. இது எல்லாத்துக்குமே 2 2 2 மார்க்கு. இதுலேருந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணி அதை வந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம திருவாரூர் விஓம்மா வந்தாங்களே அவங்களுக்கு அனுப்பிடுவோம். அங்கேருந்து என்ன பண்ணுவாங்க, செலக்ட் பண்ணி, ஆமாம் அதை செலக்ட் பண்ணி அந்த இதுலேருந்து 5, அதுலேருந்து என்ன பண்ணுவாங்க, திருச்சி ஃபுல்லாக இருக்கும்ல நம்ம ஸ்கூல் மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலு, அங்கேருந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ இவ்வளோ செலக்ட் பண்ணாங்கன்னா நம்ம எப்படி பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், நல்லா பண்ணணும். போன தடவை ஸ்கிட்டு நல்லா பண்ணாங்க. அவங்க வந்தோன்னா இந்த நம்ம எல்லாம் ரெடி பண்ணலாம். நானும் ஐடியா வச்சுருக்கேன், புரியுதா? அவங்க இருக்க.